ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், minivlog இரநூத்தி எண்பத்தி அஞ்சு வியாழக்கிழமை மணிக்கு எடுத்த வீடியோ. காலையில் பசங்களுக்கு லஞ்செல்லாம் பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பியாச்சு. லஞ்ச் பார்த்திங்கன்னா சுண்டல் குழம்பு சாதம், பொரியல் வந்து கோவக்காய் பொரியல், ஸ்நாக்ஸுக்கு ராகி பிஸ்கட், காரா பூந்தி. பேக் பண்ணி ஸ்கூல் அனுப்பிட்டு பார்க்குக்கு நேராக போயிட்டேன். அங்கே போய் ஒரு மூணு ரவுண்டு நானும் என் தங்கச்சியும் நடந்துட்டு நடந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அத்தி மரம் இருந்தது. குட்டியான ஒரு மரம், அதில் குட்டி குட்டியாக காய் இருந்தது, திரண்டும் இருந்தது, பழமும் இருந்தது. பறித்து பார்த்தா வெறும் புழுவு. தூக்கி போட்டு வந்து கம்முன்னு அமைதியாக கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வந்தாச்சு. நாளைக்கு ஆடி வெள்ளி இல்லைங்களா, அதனால் வீடு க்ளீன் பண்ணுற வேலை இருக்குது. தலைவலி பயங்கரமாக இருந்தது. நேற்று வர காப்பி இன்றைக்கி டீ போட்டு குடித்தாச்சு. லைட்டாக சர்க்கரை போட்டு தங்கச்சி தான் போட்டு கொடுத்தா. நான் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு உளுந்து பர்ஃபி செய்யலாம்னு சொல்லி ரெடி பண்ணேன். செல்லு ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சு, வீடியோ இருக்கணும்ல, அதனால் அப்படியே வறுத்து ஆற வச்சு அப்படியே வச்சுட்டேன். நைட்டு ச சமையல்லாம் முடிச்சுட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சோம். அவங்களும் வந்துட்டாங்க, பழம் வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி தான் நேற்று போச்சு. பாய், நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள்.